ரயிலை நேசிக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். என்னோட நண்பர் ஒருத்தர் ஒரு யூடியூப் வீடியோவோட லிங்க் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயம் ரயில் பயணிகள் மத்தியில ஒருவித பதட்டத்தை ஏற்படுத்தும் வகையில இருந்துச்சு. அந்த வீடியோவோட தலைப்புலயே ஆன்லைன்ல தன்னோட நண்பர்களுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்தா இனிமே சிறை தண்டனை கிடைக்கும் அப்படின்னு போட்டு இருந்துச்சு. இதை பார்த்ததும் மற்றவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, எனக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஒருவேளை ரயில்வே புது ரூல்ஸ் எதுவும் போட்டிருக்காங்களா அப்படின்னு நினைச்சேன். நான் ஏன் மகிழ்ச்சியா இருந்தேன் அப்படிங்கிறத வீடியோவோட கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த செய்தி உண்மையா பொய்யா அப்படின்னு நாம செக் பண்ணி பார்த்ததுல முதல்ல இந்த வீடியோல இப்படி போட்டிருக்க தலைப்பே தப்பு, இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட இன்ஃபர்மேஷனும் தப்பு. ஆக்சுவலாக இந்த டிக்கெட் ரிசர்வேஷன்ல என்ன நடைமுறை அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். அப்போ இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துடும். பொதுவாக ரயிலில் பயணிக்கிறதுக்கு நாம நூற்றி இருபது நாட்களுக்கு முன்னாடியே டிக்கெட்டை முன்பதிவு செய்ய முடியும். இதுக்காக ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய டிக்கெட் கவுண்டர்லையும் நாம ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி ரிசர்வேஷன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஐஆர்சிடிசியோட இணையதளம் அல்லது மொபைல் ஆப் வழியாகவும் நாம டிக்கெட் புக் பண்ணலாம். இந்த ரெண்டாவது முறைக்கு தான் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிற பேரு. இந்த டிக்கெட் புக்கிங் மட்டும் இல்லாம ரயில் புறப்படுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தட்கல் மற்றும் பிரீமியம் தட்கல் டிக்கெட்டுகளையும் நாம எடுக்கலாம். இந்த டிக்கெட்டுகளையும் டிக்கெட் கவுண்டர்லையும் நம்ம வரிசையில் நின்று எடுக்கலாம், அல்லது ஆன்லைன்லையும் டிக்கெட் புக் பண்ணலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நாம ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய டிக்கெட் கவுண்டர்ல வரிசையில நின்று டிக்கெட் எடுக்கிறோம் இல்லையா, இதுல யாரு பயணிக்கிறாரோ அவர் தான் வரிசையில நின்று டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. அதே போலதான் ஆன்லைன்லையும் யாரு பயணிக்கிறாரோ அவர் தான் ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ஒருத்தருக்காக இன்னொருத்தர் தாராளமா ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து வைரலா பரவுனதுனால ஐஆர்சிடிசி உடனடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்புல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள்ல இந்த மாதிரி ஆன்லைன்ல இன்னொருத்தருக்கு டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தா சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் பரவிட்டு வருது. இது முற்றிலும் தவறான தகவல். ஆக்சுவலா ஒருத்தர் அவருடைய நண்பர்களுக்காகவோ அல்லது உறவினர்களுக்காகவோ தாராளமா டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐஆர்சிடிசி தெளிவா தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கூடுதலாக அந்த அறிவிப்புல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் தன்னோட ஐஆர்சிடிசி பர்சனல் ஐடியை யூஸ் பண்ணி சாதாரணமா ஆதார இணைக்காத ஐடியாக இருந்தா அதிகபட்சம் பன்னெண்டு டிக்கெட் வரைக்கும் ஒரு மாசத்துக்கு புக் பண்ண முடியும். இதுவே அவரோட ஐஆர்சிடிசி ஐடியில ஆதாரை இணைச்சிருந்தாங்க அப்படின்னா இருபத்தி நாலு டிக்கெட் வரைக்கும் அவரால் புக் பண்ண முடியும் ஒரு மாசத்துக்கு. தாராளமா அவர் வந்து இந்த மேக்சிமம் வரம்பு வரைக்கும் அவர் வந்து டிக்கெட் புக் பண்ணலாம். அவருக்காகவோ அல்லது அவருடைய நண்பர்களுக்காகவோ அவருடைய உறவினர்களுக்காகவோ டிக்கெட் புக் பண்ணலாம். இதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒருத்தர் ஒரு டிக்கெட்டை ஆன்லைனில் புக் பண்ணி அவரோட பர்சனல் ஐடியில் புக் பண்ணி அந்த டிக்கெட்டை அவருடைய உறவினர்களுக்கோ அல்லது நண்பர்களுக்கோ சேல் பண்றாருன்னு வைங்க, கூடுதல் லாபத்திற்கு அல்லது வணிக நோக்கத்திற்காக வேண்டி இப்படி செய்யறாரு அப்படின்னா அது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல ஒருத்தருக்கு டிக்கெட் புக் பண்ணி அந்த டிக்கெட்ல இன்னொருத்தர் டிராவல் பண்ண முடியாது. யாரு பேர்ல டிக்கெட் நம்ம ரிசர்வேஷன் பண்ணியிருக்கோமோ அவர் தான் டிராவல் பண்ணணும். அவரோட டிக்கெட்டை வச்சு இன்னொருத்தர் டிராவல் பண்ணாரு அப்படின்னா அது வித்தவுட் டிக்கெட் டிராவலிங் அப்படிங்கிற கணக்குல தான் வரும். அவருக்கு அபராதம் விதிக்கப்படும். ஸோ இதுதான் ரயில்வேவுடைய ரூல்ஸ் அப்படிங்கிறத I R C T C தெளிவாக தெரிவிச்சுட்டாங்க. சரி, நான் ஏன் அந்த பொய்யான வீடியோவை பார்த்து சந்தோஷப்பட்டேன் அப்படின்னா, என்னோட உறவினர்களோ நண்பர்களோ அடிக்கடி தட்கல் டிக்கெட் போட சொல்லி என்னைய போட்டு கொலையா கொல்றாங்க. அதுல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்னும் கிடைக்கல. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.